இப்போ பார்த்தோன்னா சீதாவோடைய மேரேஜ் களை கட்டுது. சீதாவுக்கு நகை எடுக்கிறதுக்காக முத்து மீனாவும் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் ரோஹிணிக்கு தெரியுது. ரோஹிணி வந்து சிட்டி ஆட்கிட்ட சொல்லி, சிட்டி என்ன செய்கிறாங்கன்னா, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் அந்த நகையை எடுத்துகிட்டு வந்த பின்னாடி எனக்கு தகவல் சொல்லிடு, வேறு யாருக்கும் தெரியக்கூடாது, நான் வந்து அந்த நகையை ஆட்டையை போட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே முத்து மீனாவும் நகையை எடுத்துகிட்டு வந்து சாமிகிட்ட வச்சு சாமி கும்பிட்டுருக்கிற கும்பிட்றதுக்காக சாமிகிட்ட வச்சுட்டு போயிடுறாங்க. இந்த விஷயம் வந்து ரோஹிணி பார்த்துட்டு ரோஹிணி சிட்டிகிட்ட சொல்கிறாங்க. அந்த சிட்டி வந்து முகமுடி மாதிரி மாட்டிட்டு இங்கே வந்து நகையை எடுக்கிறதுக்கு அந்த சாமி ரூமுக்குள்ளே போகிறாங்க. இதை வந்து மனோஜ் பிடிச்சிட்டு, என்னடா திருட்டு பையன் எங்கடா வந்த அப்படின்னு சொல்லி பிடிக்கவும் அப்புறம் எல்லாருமே ஒரு ஒரு ஆளாக வந்துட்டாங்க. விஜயா, முத்து, மீனா எல்லோரும் வந்து அடி நொறுக்க கழட்டி விடுறாங்க. அதுக்கடுத்து விஜயா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ரோஹிணியை பார்த்து இங்கே வாரு, நம்ம வீட்டுக்குள்ளேயே நகை திருட வந்திருக்கேன், அவனுக்கு எவ்வளோ தைரியம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரோஹிணியை பார்த்து சொல்கிறாங்க. ரோஹிணிக்கு பயமாக வருது, திருடன் வந்து நம்மளை மாட்டி விட்டுருவானோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பதட்டத்தில் இருக்காங்க. அதுக்கடுத்து எல்லா உண்மையும் ரோஹிணி தான் தெரிய வருது. ரோஹிணி மாட்டிக்கிட்டு திருப்பி முழிக்கிறாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.